இவ்வளவு பேரை சமாளித்துக் கொண்டு வைகோ எப்படி இந்த கட்சியை நடத்திக் கொண்டு போகிறார்? இது ஒரு பெரிய கேள்விக்குறி. இல்லை, ஒரு காலம் இல்லை. எதையும் எதிர்பாராமல் என்னோடு வந்தவர்கள், என்னோடு வந்தால் பட்டம் பதவி கிடைக்கும் என்று ஒரு காலம் நம்பாமல் வந்தவர்கள், என்னோடு வந்தால் துன்பமும் போராட்டமும் வேதனைகளும் சோதனைகளும் தான் சூழும் என்று நான் சொன்னபோது வந்தவர்கள், என்னை தாங்கி பிடித்தவர்கள், எனக்கு ஒரு முகவரியை தேடி கொடுத்தவர்கள், அரசியல் உலகத்தில் என் பெயர் அழிக்கப்படாமல் காப்பாற்றியவர்கள், என் பெயருக்கு ஒரு மரியாதை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள், என் வாழ்நாள் பூராவிலும் அவர்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். இந்த இயக்கத்தின் மாவட்ட செயலாளர்களுக்கு, பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு, ஒன்றிய நகர செயலாளர்களுக்கு, கிளைக்கழக செயலாளர்களுக்கு, எந்த பதவியிலும் இல்லாமல் என் அணிவகுப்பிலே வருகிறார்களே லட்சோப லட்சம் தொண்டர்கள், அந்த தொண்டர்களுக்கு என் ஜீவியத்தை அவர்களுக்கு காணிக்கையாக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். வடலூர் வள்ளலார் சொன்னதை போல் ஐக்கியமாக வாழ்வோம். அந்த அடிப்படையில் தான் இந்த சகோதரர்கள், நாங்கள் ஒன்றும் துறவிகள் அல்ல, நாங்கள் புத்தரின் வாரிசுகள் அல்ல. ஆனால் வாழ்க்கையில் ஒரு லட்சியத்துக்கு போராடுவது என்று முடிவெடுத்தால் அதை எட்டுகிற வரை நான் போராடுவேன். எனக்கு தோல்வியே கிடையாது. ஏன்? நான் எதையும் தோல்வி என்றே கருதுவதில்லை. போர்க்களத்தில் இருக்கிற வீரருக்கு தோல்வியே கிடையாது. அவன் கரத்தில் வாள் இருக்கிற வரை அவனுக்கு தோல்வி கிடையாது. என் நாவுக்கு பேசுகிற சக்தி இருக்கின்ற வரை, எனக்கு உழைக்கிற சக்தி இருக்கின்ற வரை நான் எதையும் தோல்வி என்று கருத மாட்டேன். நான் போராடி கொண்டே இருப்பேன். என் சகாக்களை நான் வைக்க வேண்டிய இடங்களில் வைத்து அழகு பார்த்து என் வாழ்க்கையில் நான் அவர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமையை செய்து முடித்தேன் என்பதற்கு நான் பாடுபடுவேன். எனக்கு ஒரு நாற்காலியை நான் தேடவில்லை. எனக்கு ஒரு ஏதாவது ஒரு பதவி வேண்டும் என்ற ஆசை இல்லை. இதொன்றும் முதற்களவு பேச்சல்ல. கடந்த காலங்களில் நிரூபித்து வந்திருக்கின்றேன். நான் அதிக நேரம் பேச விரும்பவில்லை என்றால் ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். எதை சொல்லி வருகிறேன்? நான் எதை எதிர்க்கிறேன் கேட்கிறார். ஆம், எதிர்க்கிறேன். நாங்கள் தீப்பந்தம் ஏந்தி வந்தோம், சுடர் ஏந்தி வந்தோம். யாரை போற்றுவதற்கு? அறியாமையை போற்றுவதற்காக, மடமையை போற்றுவதற்காக, அக்கிரமத்தை பொருத்துவதற்காக. எதை எதிர்ப்பதற்கு? அநீதி எதிர்ப்பதற்கு. மக்களை சந்திக்கிறேன்.